Welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே அண்ணாத்தைக்கு ஒரு ரோஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு பார்ட் 2 போடலாமான்னு சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட்டில் வேறு கேட்டேன். நீங்கள் போடுன்னு வேற சொல்லிட்டீங்க. நம்ம பாட்டுக்கு வேர்க்கடலையில் போட்டு வறுக்கிற மாதிரி அந்த படத்தை மறுபடியும் வறுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கும் ஹைலைட்டான சீன்ஸை மட்டும் சொல்கிறேன் கேளுங்களேன். இதில் நம்ம ஜெகபதி பாபு ஒரு வில்லன்னா, நம்ம பிரகாஷ்ராஜ் இன்னொரு வில்லன். வில்லன் சொல்கிறதோட காமெடி பீஸ்ன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஒரு சீன்லலாம் அண்ணாத்தையே கோயிலில் வச்சு அடிக்கணும், அதுதான் சீனு. கோயிலில் வச்சு அடி செம்மையாக வாங்குறாப்புல. வாங்கிட்டு இந்த கட்டைக்கு இப்போ ஒரு கட்டை ஒன்று இருக்கும். இந்த கட்டைக்கு பார்த்தா அண்ணாத்தை தெரியணும், இந்த கட்டைக்கு பார்த்தா பிரகாஷ்ராஜ் தெரிகிறாரு. அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி அடிக்க மாட்டாராம், ஆனால் குடும்பம் இல்லாதப்ப அடிப்பாராம். ஏன்டா குடும்பத்துக்கு முன்னாடி ஹீரோயிசம் காட்டுறேன்னு அந்த ஆளை அடிக்காம விட்டிய, இப்போ உன் குடும்பம் அந்த பக்கம் வந்துருந்தா உன் குடும்பம் உன்னை பற்றி என்ன நினைக்க மானம் கெட்டவனே அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. ஒரு மானங்கெட்ட குடும்பத்தில் வாக்கப்படுறதுக்கு வாக்கப்படாமல் இருக்கலாம்னு தான் நம்ம கீர்த்தி சுரேஷ் ஓடி போயிட்டு போல இருக்கு அந்த வீட்டை விட்டு. எப்படின்னா அந்த பக்கம் முட்டா வில்லனுக்கும் பெரிய வில்லனா நம்ம ஜெகபதி பாபு தன்னோட சொந்த தம்பியை தான் எதிரியா பாக்குறாருல. சொந்த தம்பி வந்து வீட்டுக்கு வந்து நீ என்னையே கொன்னுடுன, அண்ணாத்த கையால் சாவுறது எனக்கு அசிங்கமா இருக்கு, நீயே என்னை கொன்னுன்னு சொல்லிட்டு அவரே கழுத்தறுத்துட்டு செத்து போயிடுவாரு. தன்னோட சொந்த தம்பியை பத்தி தப்பா பேசுவான். மினிஸ்டர் கூட இருப்பார் ஒரு மினிஸ்டரா, அவர் தப்பா பேசுவாரான். என் தம்பியை பத்தி நீ எப்படா தப்பாடா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒக்கால ஒலி அவனை போடுறான்ட்டு போட்டாரு. ஏண்டா அங்க வச்சு நீ அவங்க அப்பனை பத்தி தப்பா பேசுற, அவங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுற, ஓ மேல தப்பு இல்லையா, நீ அடிச்சதுக்காக திருப்பி அடிச்சு கொன்னுட்டியான்னு கேட்ட அவரு தப்பான், இவர் அப்படியே ஒழுங்கானவரான், அதனால கொன்னுட்டாரு. என் தம்பியோட சொத்து எனக்கு வரல, சொகம் எனக்கு வரல, பகை எனக்கு வந்திருக்கான். ஏண்டா சொத்து வந்தாதான்டா நீ ஜாலியாக அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே, தேவையில்லாம தன்னோட சொந்த தம்பி பகையை காலி பண்றேன்ட்டு நீயே காலியாகி போயிட்டியடா அப்படிதான் கேட்க தோணுச்சு. ஒவ்வொரு சீனுமே ரொம்ப தர்த்திரியம் பிடிச்சதா எடுத்து வச்சிருந்தாங்க. காவியமா, தர்த்திரியம் சொல்ல முடியாது, காவியம். இன்னொரு முக்கியமான சீன்ஸ் இந்த இப்போ ஓடிட்டு இருக்கே அந்த சீன் தான். என்ன ஆச்சுன்னா, கட்டணுமா கல்கத்தாக்காய் காப்பு கட்டணுமா, காப்பு கட்டுறாரு. காப்பு கட்டணும்னா கையில கட்டுங்கய்யா, அதே ஏன் கொடிமரத்துல பிடிச்சி கட்டுற மாதிரி கொடிமரம் கட்டுற மாதிரி கட்டிருக்கீங்க. அதுவும் வாழைக்காய் தோரணம், வாழைக்காய் தோரணம்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்களே, அது மாதிரிதான் வரிசையா அவங்க அழியாளுங்க அடி வாங்கி தொங்குவாங்க. என்னன்னா அண்ணாத்தையே ஊரு ஊரா தேடுவாங்க, யாரா அந்த அண்ணாத்தை, யாரா அந்த அண்ணாத்தன்ட்டு ஊரு ஊரா தேடுவாங்க. அந்த மஞ்சள் தண்ணி ஊத்துற திருவிழான்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துவாருப்புல. மஞ்சள் தண்ணி திருவிழான்னு சொல்லி ஒன்று நடத்துவாரு. பின்னாடி தான் வண்டியில வந்துட்டு இருப்பாரு. இவங்க எந்த லட்சணத்துல தேடி இருந்தா பின்னாடி வண்டியில வர வர எவ்வளோ நேரமா தேடிருக்காங்க. இவங்க பின்னாடி தேடிட்டு இருந்தாலே கிடச்சிருப்பாரு. பின்னாடி வந்து ஐஸ் பாய் ஒளிஞ்சிருப்பாரு போல இருக்கு. கண்டுபுடி கண்ணாமூச்சி ரே ரே காதடை பாரே ரேன்னு பின்னாடி கண்ணாமூச்சி ஒளிஞ்சிருப்பாரு. அதை கூட கண்டுபிடிக்க முடியாத தர்த்திரியம் பிடிச்ச வில்லன்கள் தான் நம்ம ஜெகபதி பாபுவும் அவனோட தம்பி மனோஜ் பாலேக்கரும். ஒரு கொடுமை என்ன தெரியுமா, நம்ம கீர்த்தி சுரேஷுக்கே நம்ம அண்ணாத்தைய தெரியாதப்ப நம்ம ஜெகபதி பாபுவுக்கும் அவங்க தம்பி மனோஜ் பாலேக்கருக்கும் தெரியாததுல குத்தமே இல்லை. என்னடா சொல்கிறேன், நம்ம கீர்த்தி சுரேஷும் அண்ணாத்தையும் ஏற்று ஏற்ற வீட்டில் தான் இருப்பாங்க. நம்ம நயன்தாராவை துணைக்கி நம்ம கீர்த்தி சுரேஷுக்கு வச்சிருப்பாரு. இல்லை என்ன கொடுமை தெரியுமா, சூரக்கோட்டையில் நயன்தாராவும் அண்ணாத்தையும் சுற்றுனது நம்ம கீர்த்தி சுரேஷுக்கு தெரியாது. அந்த லட்சணத்தில் இருக்குது அண்ணன் தம்பிக்கு அண்ணன் தங்கச்சிக்கு இடையில உள்ள பாண்டிங். நானே குழம்பிட்டானே.
கொடூரம் என்ன தெரியுமா, எல்லா இடத்துக்கும் பின்னாடியே தான் போவார். ஹாஸ்பிட்டலுக்கு போவார், வீட்டுக்கு போவார், அங்கே இருப்பார், வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருப்பார், பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த லட்சணம் தான் நம்ம கீர்த்தி சுரேஷோட கண்ணு குருடு போல இருக்கு. கண்ணு குருடா நடிமா அப்படின்னு சொல்லி நம்ம சிவா சொல்லியிருப்பார் போல இருக்கு. அண்ணாத்தை பார்க்குற மாதிரி இருக்கும், நம்ம பார்க்கக்கூடாது. ஊரு பூரா அண்ணாத்த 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 அண்ணாத்தன்னு பேசுகிறாங்க. ஆனால் நம்ம கீர்த்தி சுரேஷ்க்கு அண்ணாத்தானா நம்ம அண்ணனை பற்றி தானே இப்படி பேசணும், அண்ணாத்தானே ஏன் இப்படி பேசுகிறாங்க, நம்ம அண்ணன் இங்கே வந்திருக்காரு, எதுவுமே தெரியாது. அந்த லட்சணத்துல நம்ம கீர்த்தி சுரேஷ் ஆக்டிங் இந்த படத்தில் ஒரு லூசு பொண்ணா அப்படி நடிச்சிருக்கு. கிளைமேக்ஸ் தான் ஹைலைட்டு. கிளைமேக்ஸில் எல்லா வில்லன்களையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டு இருப்பாப்புல. கடைசியில் அடிச்சு போட்ட ஒவ்வொரு வில்லன்ட்டையும் போய் யாரை எங்கள் அண்ணன் அடிச்சது, யாரா ஒன்று அடிச்சது, ஆமாம் யார் ஒன்று அடிச்சது, ஒன்று அடிச்சது, யாரா ஒன்று அடிச்சது, ஒன்று அடிச்சதுன்னு போய் கேட்பாரு. அந்த பக்கம் திரும்பி பார்த்துருந்தாலே உங்க அண்ணன் தெரிஞ்சிருப்பாப்புல, ஏமா எங்களை போட்டு சாவடிக்கிறேங்கிறதா அந்த வில்லனோட மைண்ட் வாய்ஸ்லாம் இருக்கும். சீனி சொல்லிட்டு ஒரு முக்கியமான சீனை மறந்துட்டேனே. நம்ம அண்ணாத்த ஃபர்ஸ்ட் வாட்டி கீர்த்தி சுரேஷ் பார்க்க என்ட்ரி அவர் கல்கத்தாவுக்கு. அப்போ பார்ல போட்டு ஒரு ஃபைட்டு. எல்லாருமே ஒரு ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, இவங்க தனி ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. எதுக்கு இங்கே வந்த, ஏன் இங்கே வந்தேன்னா கேட்கவே மாட்டாங்க. உள்ளே விட்டாங்க பார்த்தீங்களா, அதான் அங்கே சிறப்பு. உள்ளே விடுறதும் விடாதது வேற விஷயம். உள்ளே விட்டவனை போட்டுட்டு அந்த அடி பாரே அடிச்சு காலி பண்ணிட்டாரு. ஆனால் ஒரு ஃபைன் பார்லேருந்து கோர்ட்லேருந்து கூட கேஸே ஆகலை. பார் இப்படி ஒருத்தன் நைட்டோட நைட்டை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்கானு, என்ன ஏதுன்ட்டு ஒரு நியூஸ் சேனல் கேட்கல, ஒன்றும் கேட்கல, போலீஸ் கூட அரெஸ்ட் பண்ணல. அந்த அளவுக்கு இருக்கு கல்கத்தா. இனிமே போகும்போது உஷாரா போங்க கல்கத்தாவுக்கு. நம்ம அண்ணாத்தை ஏதாச்சும் பார்க்குள்ள பூந்து உங்களை அடி அடின்னு அடிக்க வாய்ப்பு இருக்கு. இது இப்படின்னா அந்த தாய் கிழவி ஒரு ரகம். ஓடி போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். தாய் கிழவி தாய் கிழவி, நான் வீட்டை விட்டு ஓட போகிறேன், அண்ணாத்தையிடம் தயவு செய்து சொல்லி விடாதேன்னு சொல்லியிருக்காது. இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கோம். லைட்டாக வாய்க்குள்ளன்னு சாரி, இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கோம். போய் சொல்ல போன கிழவி பத்திரிக்கை நிறைய கொடுத்துட்டாராம், அதனால இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். 1000 பத்திரிக்கை கொடுத்துருக்கேன், அதனால இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். காசு செலவானது வேஸ்டா போயிடக்கூடாது அண்ணாத்தைக்கு, அதனால இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்ட்டு உண்மையை மறைச்சிட்றா. உண்மையை சொல்லலான்ட்டு அரச மரத்தடிக்கிட்ட போய் உண்மையை சொல்ல போகுது. இந்த மாதிரி உன் தங்கச்சி ஓடி போகிறது முன்னாடி என்கிட்ட சொன்னா நான் தான் தடுத்து விட்டுட்டேன், உன்கிட்ட சொல்றதையும் நான் தான் கெடுத்து விட்டேன்னு சொல்லியிருக்கணும். இந்த அண்ணாத்தை என்ன பண்ணியிருக்கணும், என் தங்கச்சி ஓடி போவன் நீ தான் நடி காரணம், நீ சாவுடின்ட்டு கழுத்து நடிச்சு அங்கேயே கொண்டு வந்தா இவன் நல்ல குடும்பத்தில் பிறந்தவன். என்ன தைரியம் இருந்தால் என் தங்கச்சி ஓட விட்டுருக்குன்ட்டு அருவாள் எடுத்து விட்டு இருந்தா இவன் நல்ல குடும்பத்தில் பிறந்தவன். அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரே. நான் உடனே கல்கத்தாவுக்கு போறேன்ட்டு போயிடுவாரு. இதெல்லாம் ஒரு படமா? இதை எடுத்து நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா நம்மளை சொல்லணும், நம்ம புத்தியை செருப்பால் அடிக்கணும். மொத்தத்துல இந்த படம் வேஸ்டான ஒரு குப்பை தொட்டி. இதுக்கு நம்ம சிவா என்ன பண்ணியிருப்பாருன்னா, அஜித் சாருக்கே ரொம்ப நாளாக சம்பவத்தை போட்டுக்கிட்டு இருக்கோம், போய் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு சம்பவத்தை போட்டுருவோம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருப்பாரு போல இருக்கு. அதுக்கு தான் நம்ம சூப்பர் ஸ்டார் களம் இறக்கி பெருசாக சம்பவத்தை பண்ணிட்டாரு. நம்ம ஏஆர் முருகதாஸ் தர்பாரில் அவருக்கு ஏற்ற மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டாரு. அவனே சின்ன பையன், அவனே பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பண்ணியிருப்பாரு போல இருக்கு. இதில் ஒரு முக்கியமான கேரக்டர் விட்டுட்டானே, இந்த குஷ்பு மீனா அதெல்லாம் ஏன் நடிச்சாங்கன்னே தெரியல. சும்மா ஒரு 2 சீனுக்கு வர வேண்டியது, ஓன்னு அழுவ வேண்டியது. என் தம்பியை உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், என் தம்பியை தான் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு போட்டு அரு அருன்னு அறுத்துட்டாங்க. மொத்தத்தில் இந்த படத்தை பார்த்ததுனால ஒரு தலைவலி ஏறினது தான் மிச்சம். சரி, ஓகே, பாய். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாதி ரிவ்யூ பண்ணதுக்கே தலைவலி வருதுடா, போய் ஒரு தூக்கத்தை விட்டுறேன். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.